Tubetamil வணக்கம். ரஷ்யாவினுடைய பொருளாதாரம் மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்திருப்பதாகவும் மக்கள் இதை இப்பொழுது களத்தில் நேரடியாக உணர்ந்து கொண்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்யாவில் போர் நடைபெற்ற பொழுது ரஷ்ய அதிபர் போர்க்களத்திற்காக நாட்டினுடைய வைப்பை எல்லாம் திறந்துவிட்ட பொழுது, பணம் வெளியே பாய்ந்த பொழுது ரஷ்ய பொருளாதாரம் வளர்ச்சி அடைந்தது போன்ற ஒரு மாய தோற்றத்தை உருவாக்கியது. இந்த பொருளாதாரம் ஆனது இப்பொழுது மிக மோசமான ஒரு இடத்தையும் பொருட்களினுடைய விலை உயர்வு வரலாறு காணாத அளவிற்கு உயர்கின்ற நிலையும் ஏற்பட்டிருக்கின்றது. ரஷ்யாவினுடைய கடைகளிலே பட்டரின் விலை 4 மடங்கு உயர்ந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. மற்ற உணவுப் பொருட்களுக்கும் இதே நிலைதான் காணப்படுகின்றது. உருளைக்கிழங்கின் விலை 55% உயர்வடைந்திருக்கின்றது. நத்தார்கால சோடனைகளினுடைய விலை 10-20% உயர்வு கண்டிருக்கின்றது. ரஷ்யாவினுடைய பொருளாதாரம் வளர்ந்து கொண்டிருப்பதாக வந்த தகவல் மெய் போல தெரிந்தாலும் ஆனால் அது போலி என்பதை இப்பொழுது கடைகளில் நடைபெறுகின்ற கொள்ளையும் வறுமை காரணத்தினால் கடைகளை உடைத்து திருடுகின்ற நிலையும் ரஷ்ய மக்களுக்கு தெளிவாக காட்டிக்கொண்டு இருப்பதாக ரஷ்ய செய்திகள் தெரிவிக்கின்றன. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போரும் போருக்கான முதலீடும் மேற்கு நாடுகளினுடைய தடையும் வர்த்தகத்தில் ஏற்பட்டிருக்கின்ற நெருக்குவாரமும் ரஷ்யாவினுடைய உள்ளக பொருளாதாரத்தில் இத்தகைய புயலை கிளப்பி விட்டிருக்கின்றது. பைனான்சியல் டைம்ஸிற்கு பேட்டியளித்த ரஷ்யாவை சேர்ந்த மரியா என்கின்ற பெண்மணி இந்த நிலை எந்த அளவு தூரம் செல்லும் என்று தெரியாத அளவிற்கு இது முடிவே இல்லாத ஒரு கயிறு போல சென்று கொண்டிருப்பதாகவும் குறிப்பிடுகின்றார். இதற்கு பெயர் பொருளாதாரத்தில் ஸ்டைஃப்ளேஷன் என்று கூறுகின்றார்கள். பொருளாதாரம் ஒரு தேக்க நிலையை அடைந்திருக்கின்றது என்பது இதனுடைய பொருளாகும். மக்களை பட்டினியில் போட்டு பொருட்களினுடைய விலைகளை உயர்த்தி கவச வாகனங்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றது ரஷ்யா. இந்த கவச வாகனங்கள் பொருட்களை உற்பத்தி செய்வது அல்ல, போர்க்களத்திற்கு சென்று இவை அழிந்து போய்விடும். இதனால் ரஷ்யாவினுடைய ஆயுதங்கள் விற்பனையாகாமல் அவை போர்க்களத்தில் அழிகின்ற நிலை காரணமாக இந்த ஸ்ட்ரைஃப்ளேஷன் என்கின்ற நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இது இன்ஃபிளேஷனை விட மிக மோசமான ஒன்றாக இருக்கின்றது. முன்னர் சீனாவில் அணுகுண்டொன்றை உருவாக்குவதற்காக மில்லியன் கணக்கான மக்களை பட்டினியில் சாகடித்தார் மாவோ சேதுங் என்று அவர் மீது வைக்கப்பட்ட விமர்சனம் போன்ற ஒரு விமர்சனம் தான் இப்பொழுது ரஷ்ய அதிபர் புட்டின் மீதும் வைக்கப்பட்டிருக்கின்றது. போர் பொருளாதாரமானது பெரும் பணவீக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. நாட்டில் இப்பொழுது பணவீக்கம் 8.5% இருக்கின்றது. ஸ்ட்ரைஃப்ளேஷன் என்பது பொருளாதாரத்தில் மின்சார ஷாக் அடித்தது போன்ற தாக்கத்தை ஏற்படுத்தி இருப்பதாக மாஸ்கோ டைம்ஸ் எழுதியிருக்கின்றது. இராணுவ தொழிற்சாலைகள் 24 மணி நேரமும் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இராணுவத்தினருக்கு மேலதிக அலவன்ஸ் வழங்கப்படுகின்றது. இதனால் இராணுவ தொழிற்சாலைகளில் வேலை செய்பவர்களுக்கும் இராணுவ குடும்பத்தினருக்கும் பிரச்சனை இல்லாமல் இருக்கின்றது. சாதாரண அரசாங்க நிர்வாக ஊழியர்கள், ஆசிரியர்கள் போன்ற அடிமட்ட நிலையில் இருப்பவர்களுக்கு பொருளாதாரம் கழுத்தை நெரிக்க ஆரம்பிக்கின்றது.
இராணுவ தொழிற்சாலைகளுக்கும் இராணுவத்திற்கும் உயர்ந்திருக்கின்ற சம்பளம் 170% இருக்கின்றது கடந்த 10 ஆண்டு காலத்தில். ஆனால் சாதாரண ஊழியர்களுடைய சம்பளம் கடந்த 10 ஆண்டு காலத்தில் 10-20% வரைதான் உயர்வு கண்டிருக்கின்றது. இந்த இரு தரப்புடனும் ஒப்பிட்டால் மற்றவர்களினால் வாழ முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கின்றது. போர் பொருளாதாரம் என்பது எப்பொழுதும் அழிவை மட்டுமே தரும். அது போர் வெற்றி என்கின்ற ஒரு மாய காட்சியை உருவாக்கினாலும் கடைசி முடிவில் எல்லாவற்றையும் பரிநாசம் செய்திருக்கும் என்பதை நோக்கி ரஷ்யா சென்று கொண்டிருக்கின்றது. விரைவில் யுத்த நிறுத்தம் ஒன்றை ஏற்படுத்தி இந்த இக்கட்டான சரிவிலிருந்து ரஷ்யாவை காப்பாற்ற வேண்டிய தேவை ரஷ்யாவிற்கு இருப்பதனால் ஒரு யுத்த நிறுத்தம் வருவதற்கான வாய்ப்புகளும் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை நாடு முற்றாக பொருளாதார கலாப்ஸ் நிலை அடைந்து சரிந்து விட்டது என்ற பொருள் அல்ல. ஆனால் சரிவினுடைய விளிம்பை நோக்கி அது நிற்கின்றது. பொருளாதாரத்தை காப்பாற்றுங்கள் என்று ரஷ்ய அதிபர் அதிரடி உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார். இதனால் 2 வார காலத்திற்கு உணவுப் பொருட்களினுடைய விலையை உயர்த்தக்கூடாது என்று உணவு மந்திரி உத்தரவை வேறு போட்டிருக்கின்றார். ஆனால் உணவுப் பொருட்களினுடைய விலை உயர்த்துவதை நிறுத்தினாலும் கூட வாழ முடியாத நிலையில் திருட்டு அதிகரித்து செல்லுகின்றது. இது பெரும் பிரச்சனையாகவும் ஓய்வூதியம் பெற்றோர் வாழ முடியாத சூழ்நிலையும் ரஷ்யாவில் காணப்படுகின்றது. உலகம் முழுவதையும் நெறித்து கொண்டு வருகின்ற பொருட்களினுடைய விலை உயர்வு, பணவீக்கத்தினுடைய ராட்சச கரங்கள் ரஷ்யாவையும் நெரிக்க ஆரம்பித்திருக்கின்றது. இந்த ஆபத்து வரும் என்று கருதி இதிலிருந்து தப்பி பிழைப்பதற்காக போரில் விவகாரத்தை திசை திருப்பினாலும் கூட போரில் திசை திருப்பப்பட்ட அந்த காட்சிகளானது அதே நோயைத்தான் தந்திருக்கின்றனவே அல்லாமல் ரஷ்யாவினுடைய பொருளாதார பிரச்சனையில் இருந்து ரஷ்யாவை மீட்டெடுக்க ரஷ்யாவினுடைய போர் எந்த வகையிலும் உதவி செய்யவில்லை என்பதுதான் இதனுடைய இறுதி விடையாக இருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.